வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. சவுக்கு சங்கருக்கு மீண்டும் பிரச்சனை. இந்த பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, அதாவது ஒரு யூடியூப்பில் பேசுகிற ஒருத்தருக்கு தொடர்ந்து இவர்கள் குண்டாஸ் ஆக்டை போட்டு அது ரிஜெக்ட் பண்ண உடனே இன்னொரு குண்டாஸ் போட்டு, நீதியரசர் வந்து என்னங்க ஒரு ஆள் மேலே இவ்வளோலாம் குண்டாஸ் போடுறீங்களே அப்படின்னு நைன்டி ஒன் ஒன் ஆர்டிகல் பிரகாரம் இது தவறு, ஒருவருடைய வாழும் உரிமையை இது பறிக்கிறது அப்படின்லாம் சொல்லி அவரை எல்லா கேஸில் இருந்தும் ஜாமீன் கொடுத்து மருத்துவ காரணங்களுக்காக வெளியே விட்ட பிறகும் நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ஒருத்தர் மேலே நீங்கள் உங்களுக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கும், அதற்காக தொடர்ந்து ஒருவரை குறிவைத்து நீங்கள் பல கேஸ் அவர் மேலே போட்டிங்கன்னா வெகுஜன மக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்கங்கிறது இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒன்றும் புரியல. ஏன்னா இன்றைக்கி நாட்டில் வந்து திராவிட மாடல் ஆட்சி எல்லாருக்குமான ஆட்சி, யாரும் இங்கே குறையே இல்லை அப்படின்னு சிஎம் சொல்லிகிட்டு இருக்காரு. கால காலரை தூக்கிட்டு சொல்லுவேன், இந்த ஆட்சி வந்து ரொம்ப நல்ல ஆட்சி அப்படின்னு ரொம்ப, அதாவது எப்படின்னா ஒரு பெருமிதத்தோடு பேசுகிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி காவல்துறையுடைய அநியாயங்கள் பலவற்றை நம்ம பேசிட்டோம். லாக்அப் டெத்தில் ஆரம்பித்து அதிகாரிகள் எவ்வளோ கவனக்குறைவாக இருக்கிறார்கள்னு ஒவ்வொரு சம்பவத்தை பற்றி எவ்வளோ பேச்சு. சட்டம் ஒழுங்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது? விருதுநகரில் ஒரு எஸ்பி உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பட்டாசு வெடிபத்தில் இறந்துட்டாங்க. அந்த உடலை வச்சுட்டு போராடுறாங்க. எதுக்குன்னா நியாயமான எங்களுக்கு வந்து அந்த நிவாரணம் கிடைக்கணுன்ட்டு கோர்ட் சொன்னது தான். அங்கே வந்த எஸ்பி என்ன சொல்கிறாரு? பிணத்தை எடுத்துகிட்டு போகிறீங்களா இல்லை வேறு மாதிரி ஆயிரும். என்ன வார்த்தை அது? பழனிசாமி அவர்கள் கேட்குற மாதிரி என்னென்னா அஜித் மாதிரி ஆயிருமா? அப்போ காவல்துறை வந்து இதுக்கு ஸ்டேஷனுக்கு போனால் மரியாதையாக நடத்தணும் அப்படின்னு சிஎம் நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி விழாவில் சொல்கிறாரு. ஏற்கனவே பல சுற்றறிக்கைகள்லாம் வந்திருக்கு. ஆனால் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படி நடக்கிறதா நீங்களே சொல்லுங்கள். காவல்துறைக்கு நாமெல்லாம் போகிறோம், அப்படி யாராவது பண்ணுறாங்களா? சில காவலர்கள் மனிதாபிமா மனிதாபிமானத்துடனும் ரொம்ப கண்ணியத்துடனும் இப்படி இருக்காங்க. ஆனால் சில பேர் பண்ணுற காவல்துறையினர் பண்ணுற தவறு காவல்துறையினர் மோசங்கிற ஒரு இமேஜை ஏற்படுத்தும் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ சவுக்கு சங்கருடைய வழக்கு என்ன? ஏற்கனவே காலையில் அவர் பேசுகிறார். அதில் என்ன சொல்கிறாரு பாருங்கள். ஏற்கனவே வந்து நீதிமன்றம் என்னை விடுவிச்சிருக்காங்க மருத்துவ காரணங்களுக்காக. நேற்று மறுபடியும் ஒரு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. எதற்காக? இந்த மாதிரி savuku shankar அவர்கள் நல்லா தான் இருக்கார், தொடர்ந்து வீடியோலாம் போட்டுட்ருக்காரு அப்படிங்கும்போது அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணுங்கிறது தான் அவருடைய கோரிக்கை. அதாவது உலகத்தில் தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் பெரும்பான்மையானவங்களுக்கு தெரியும், அவர் அவரை அவரை பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒருவர் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வெளிப்படையாக பல கருத்துக்களை வச்சுட்ருக்கார். கரெக்டுங்களா? இந்த கருத்துக்கள் வந்து மக்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அவங்க விருப்பம். ஒரு கருத்தை வைக்கிறார் அப்படிங்கும் போதே விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளும் பக்குவம் வேணும்னு திமுக சொல்லும். ஆனால் விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள பக்குவமே இவர்களுக்கு இல்லை. அதாவது ஒரு நாங்கள் எழுபத்தஞ்சி வருஷம் கட்சிங்கிறீங்க, ஒரு யூடியூப்பில் பேசுகிறதுனால உங்களுக்கு பாதிப்பு வருமா?
ஒரு பிரச்சனை நடந்தது, அவர் அரெஸ்ட் பண்ணீங்க, விட்டுட்டீங்க. போன தடவை நீதியரசர் என்ன சொன்னார்? நல்லா யோசனை பாருங்கள். அதாவது ஒருவருடைய வாழும் உரிமையை தடுக்கிறீங்க நீங்கள். தொடர்ந்து ஒருத்தர் மேலே குண்டாஸ் போடுறது எந்த விதத்தில் சரி? ஒரு குண்டாஸ் போட்டு ரிஜெக்ட் ஆகுது, மறுபடியும் நாலு நாளில் இன்னொரு குண்டாஸ்னா அப்புறம் நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? இவரை ஏதோ உள் உள்ளே வைக்கணும்னு உள்நோக்கத்துடன் காவல்துறையினர் செயல்படுதுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தினாரா இல்லையா? உள்துறை செயலாளர்லாம் நீங்கள் வந்து பதில் கொடுக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா? இதெல்லாம் முடிஞ்சு சரி பிரச்சனையே இருக்காதுன்னு பார்த்தா மறுபடியும் இந்த மாதிரி கா காவல்துறை போயிருக்கும்போது இதை வெகுஜன மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு ஒன்றுமே புரியல. இவ்வளோ பய பயந்து நடக்கக்கூடிய அரசாக இருக்குது. இதெல்லாம் சிஎம்க்கு தெரியுமா தெரியாதா? பார்த்துட்டு இருக்க மக்கள் உங்களுக்கும் ஆயிரம் குமுறல்கள் இருக்கும். ஏன்னா savuku shankar அவர்கள் நியாயவாதி, அவர் தப்பு பண்ணல, இதெல்லாம் வேற. ஒரு பேச்சு பேசுவதற்கு அரெஸ்டா குண்டாசா? எவ்வளவு கடும் குற்றவாளிகள் இருக்காங்க. ஞானசேகரன் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறீங்க சரித்திர பதிவு பதிவேடு குற்றவாளி அப்படிங்கிறீங்க. இதில் கோவையில் அந்த பெண் பாலியல் பலாத்காரம் மூணு பேரை சுட்டு பிடிக்கிறீங்க, அவங்களும் சரித்திர ப பதிவு பதிவேடு குற்றவாளி அப்படிங்கிறீங்க. இப்போ சரித்திர பதிவேடு குற்றவாளிலாம் நிம்மதியாக நடமாடி கொண்டிருக்கிறார்கள். யூடியூப்பில் பேசுகிறது இது ஒரு பிரச்சனையா? பேசி பேசி வளர்ந்த இயக்கமான திமுக இன்றைக்கி பேச்சுரிமையை தடுக்குது அப்படிங்கும்போது இதுதான் பாசிசம். அதான் விஜய் சொன்ன மாதிரி பாசிசமும் பாயாசமும் ஒன்று சேர்ந்துருச்சுங்கிறாங்களே, இதுதான் பிஜேபி பண்ணுது பண்ணுதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்களும் அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. இது இப்போ இது எப்படி ஒரு நல்ல அரசாக முடியும்? இப்போ என்ன ம இப்போ நார்மலாக நமக்கே ஒரு சில மேட்டர்லாம் புரியல. கரூர் விஷயத்தில் உச்சநீதிமன்றத்தில் வந்து போய் முறையிடுறீங்க, பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறீங்க, எதுக்கு? சிபிஐ விசாரணை வேணான்னு. சிபிஐ போட்டு விசாரணை நடந்துட்டு இருக்குது. ஏன் இப்போ அவ்வளோ அவசரமாக போகிறீங்க? இதுக்கு யார் காசு செலவழிக்கிறீங்க? ஒன்று. இப்போ இந்த savuku shankar அவர்களுடைய வழக்கு, இன்னும் கூட திருப்பரங்குன்றம் வழக்கு, இதிலெல்லாம் நீங்கள் செலவிடக்கூடிய தொகை யாருடைய தொகை? ம கஜானாவே திவாலாயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த விஷயங்களுக்காக தேவையற்ற வீண் விரயங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களா இல்லையா? இன்னும் நம்ம கேட்குறோம், தமிழ்நாட்டில் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. புதுக்கோட்டையில் ஜவஹர் அலின்னு ஒரு சமூக சேவகர், எத்தனை பேர் நீங்களே சொல்லுங்கள், உங்கள் ஊரில் எத்தனை பேர் இந்த மாதிரி வெளிப்படையாக குரல் கொடுக்குறாங்க? ஜவஹர் அலியை லாரி ஏற்றி கொன்றாங்க. அவர் இறந்துட்டாரா நல்லா பார்க்குறாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி வீடியோ போட்டுட்டு என்னை கொலை வராங்கங்கிறாரு திருநெல்வேலியில், அவரையும் வெட்டி கொல்றாங்க. சட்டம் ஒழுங்கு இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்குங்கிறது தெரியும். கேட்டால் வந்து தமிழ்நாட்டில் வந்து அமைதி பூங்காவாக இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது காரணம் மக்களுங்க. மக்களே ஒழுக்கமானவர்கள். நம்ம நம்ம ஊரில் பெருசாக அசம்பாவிதம் நடக்காது. அந்த மாதிரியான மாநிலங்கள்லேயே நடக்குது. போதைப் பொருளை வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டு வெட்டுறாங்க. ஒரு நார்மலான மனுஷனால் அது பண்ண முடியுமா? கேட்டால் மாசு சொல்கிறாரு, அதெல்லாம் போதைப் பொருள் ஒன்றுமே இல்லை, கஞ்சாவே இல்லைங்கிறாரு.
இதே மாதிரி தான் வந்து கிட்னி திருட்டை வந்து முறைகேடுன்னு சொன்ன புத்திசாலி அவர். நம்ம என்ன பேசுறது இதுக்கெல்லாம்? மக்கள் மறுபடியும் சொல்கிற மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவரை வந்து சிறையில் அடித்து கையை உடைச்சிங்கன்னு அவர் சொல்கிறார். தொடர்ந்து ஒருத்தரை வந்து நீங்கள் இந்த மாதிரி கேஸ் போட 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 இது வந்து ஜனநாயகத்தில் இருக்க நம்பிக்கையில் கூட பெரும்பாலான மக்கள் இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் ஒரு யூடியூப்பு, இது சும்மா பேசிகிட்டு இருந்தால் மக்கள் பெருசாக பார்க்க மாட்டாங்கன்னு. இது புரிய மாட்டேது. தூய்மை பணியாளர்கள் அவங்க போராட்டம் பண்ணால் என்ன, வெல்லும் பெண்கள், அதில் வந்து நிறையா பெண்கள் வந்து சிஎம்ஐ புகழ்ந்து பேசுகிறாரு, அது போதும். மகளிர் மாநாட்டில் பெண்கள் வந்து சிஎம்ஐ புகழ்ந்து பேசுகிறாரு, அது போதும் அப்படின்னு இவங்க என்னென்னா, அதாவது ஓட்டை பார்க்குறாங்க. தூய்மை பணியாளர்கள் என்ன பண்ணிட முடியும், படிக்காத ஜனங்க, அதனால் அவங்க மேலே அநியாயம். செவிலியர்கள் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அப்போ இவர்கள் சொன்னது ஒன்று, செய்யறது ஒன்று, இது எங்கே கொண்டு போய் முடிய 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 போகிறது? இப்போ மறுபடியும் சவுக்கு அவர்கள் மீது இந்த மாதிரி மனு போடுவதற்கு காரணம் என்ன? நல்லா நீங்களே சொல்லுங்களேன். ஒருத்தர் வந்து உடல்நலக்குறைவாக இருக்காருன்னா அவர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து பேசுறதுக்கு பிரச்சனை வருமா? இன்னொரு நிறையா பேர் நம்ம கேட்குற மாதிரி, என்னங்க செந்தில் பாலாஜி வந்து அவருக்கு இதய பிரச்சனை நடந்தது, அப்போ நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனீங்க? சவுக்கு அவர்களுக்கு இளைய இதய ஆப்ரேஷன் போது நீங்கள் ஒரு ஸ்டான்லிலையோ ராயப்பேட்டையிலையோ கூட்டு போயிருக்கலாம்ல, எதுக்கு சைதாப்பேட்டையில் வச்சு பார்த்தீங்க? ஒழுங்காக ஸ்டான்லிலையோ ராயப்பேட்டையிலையோ அப்போவே நீங்கள் கூட்டு போயிருந்தீங்கன்னா நீதிமன்றம் அவரை பிணையிலேயே வெளியில் விட்டுருக்காது. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கா? செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்கு நான் வெளிநாட்டில் தான் போய் மருத்துவம் பார்க்கணும், எனக்கு அனுமதி வேணும்னு எத்தனை தடவை நீதிமன்றத்தை நாடி வெளிநாடு போனார்? பெட்டர்மாஸ் லைட்டே வேணும்னு அவர் சொல்கிறார். அவங்களுக்கெல்லாம் கரெக்டான அந்த இது நடக்குது. செந்தில் பாலாஜியோ செந்தில் பாலாஜி தம்பியோ இன்னும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பட்டியலில் இருக்காங்களா இல்லையா? ம் எங்க அப்போ இந்த நாட்டில் என்ன நடக்குது? இடி வந்து ஒரு அமைச்சர் மேலே புகார் பதிய சொல்லி ரெண்டு தடவை நினைவூட்டல் கடிதம் எழுதுது, பதிலே சொல்லாமல் இருக்கீங்க. இப்போ காலைல கேள்விப்பட்ட வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை இப்போ தான் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி கேள்விப்படுறோம். அப்போ ஒவ்வொன்றும் நீதிமன்றம் சொல்லணும். ரெண்டு தலைமைச் செயலாளர் போய் நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு வந்தீங்களா இல்லையா? அப்போ இவ்வளோ சம்பவங்கள் நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது. லாக்அப் டெத் நடக்குது. ஒரு வெறுமனே சாரின்னு மட்டும் சிஎம் சொல்கிறாரு. கேட்டால் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்னா உங்களை எதிர்த்து யார் பேசினாலும் அவர்களை அச்சுறுத்தும் காரியங்களில் நீங்கள் காவல்துறை வைத்து ஈடுபடுகிறீர்கள். இதே மாதிரி காலம் போயிருமா? நமக்கு ஒன்றும் புரியல. ம் எல்லாம் மாறும்ல. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு, இல்லை சூரியன் நிலையானது, நாங்கள் நிரந்தரமாக ஆட்சி பண்ணுவோம். நிரந்தரங்கிறதே பகுத்தறிவுக்கு எதிரானது. எப்படி இவர் பேசுகிறாரு? சூரியனே நிரந்தரம் இல்லைன்னு தான் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார் சூரியன் நிரந்தரம், திமுக நிரந்தரம். நீங்கள் சொல்லுங்கள், திமுக நிரந்தரமா? யாரும் நிரந்தரமா இந்த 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 உலகத்தில்? அப்போ இந்த மாதிரியான பேச்சு எப்படி வாயில வருது? இதோ கலைஞரோ ஜெயலலிதாமோ பேசுவாங்களா? அப்போ இவர்களுக்குள் ஒரு பெரிய குறை இருக்கிறது. அதாவது இவர்கள் யாரும் எதிர்த்து பேசக்கூடாது, இவர்களை பற்றிய செய்தி வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி ஜனநாயகத்தில் பண்ண முடியாதுங்க. அது ஜனநாயக, அது வந்து இராணுவ ஆட்சி தான். அது நீங்கள் பண்ணீங்கன்னா மிசா காலத்திலே பேசி வளர்ந்த கட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட பேச விட மாட்டீங்க. சவுக்கு சங்கர் ஆயிரம் தப்பு பண்ணிட்டு என்ன வேணால் பண்ணிட்டுங்க. நான் என்ன கேட்குறேன், சவுக்கு சங்கர் உண்மையிலே தப்பு பண்ணியிருந்தா நேரம் ஆதாரத்தை கொடுக்க வேண்டியதானே? நல்லா யோசனை பாருங்கள். அவர் பண்ணியிருக்காரு நான் நம்புற மாதிரியா இருக்குது. ஒரு கா ஒரு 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 அவருடைய இடத்துல ஒரு ஆளை கூப்பிட்டு பணம் பறிச்சதா சொல்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிட்டு இருந்தால் பிரச்சனையே இல்லையே. அவர் எங்கெங்கே சொத்து வச்சிருக்காரு, யாரெல்லாம் மிரட்டினாருன்னு லிஸ்ட்டு கொடுங்க.
எடப்பாடி பழனிசாமிகிட்ட பணம் வாங்கியிருக்காரு, அவர்கிட்ட பணம் வாங்கிட்டார் சார். பணம் கொடுத்தவரே கவலைப்படல சார், நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறீங்க? எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருந்தா கொடுத்துருக்கட்டும், அது அவருடைய பிரச்சனை சார். இது இந்த பிரச்சனையில் எப்படி சார் நீங்கள் போவீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. நிறைய பேர் சொல்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட்டாக பேசுகிறேன். ஆமாம், சப்போர்ட்டாக பேசுகிறேன், என்ன தப்பு? உங்களுக்கு பிடிச்சா பிடிக்குங்கிறங்க சார். அவர் பல பேரை விமர்சிக்கிறாரு, உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அவர் உள்நோக்கத்தோடு அரெஸ்ட் பண்ணுறது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறது இதெல்லாம் மிகவும் தவறு. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், ஓரளவுக்கு அது நியாய நியாயத்தின் பக்கம் நிற்கணும். சில பேராவது இதை பேசணும். பல பேர் வந்து அச்சுறுத்தலுக்கு பயந்துட்டு பேசாமல் இருந்தால் அது சரியான விஷயமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மறுபடியும் சொல்கிறோம், இது நமக்கு தெரிஞ்சு இதெல்லாம் மறுபடியும் உள்ளே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அரசாங்கத்துக்கு நல்லதில்லை. இது ஸ்டாலின் அவர்களை தான் பாதிக்கும். அதிகாரிகள் பண்ணுற தப்பு ஸ்டாலினை பாதிக்கும். ஏன் அவர் அமைதியாக இருக்காருன்னு தெரியல. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.